வணக்கம். நான் வழக்கறிஞர் மாதவரம் ஏழுமலை. ஈரோடு கிழக்கில் அந்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்த EVKS Elangovan உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் காலமாகிவிட்டார் என்ற செய்தி அனைவரும் தெரிந்த விஷயம். அதனால் இப்போ அந்த தொகுதியில் ஒரு இடைத்தேர்தல், ஈரோடு கிழக்கில் இடைத்தேர்தல் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த இடைத்தேர்தல் வந்து 10ஆம் தேதி முதல் வேட்புமனு தாக்கல் நடைபெற இருக்கிறது. இனிமேல் அங்கே எல்லா யார் யார் வேட்புமனு தாக்கல் பண்ணுறாங்களோ, எந்தெந்த கட்சி தாக்கல் பண்ணுறாங்களோ அவங்களாம் வந்து இனிமேல் வேட்புமனு தாக்கல் செய்வாங்க. பிப்ரவரி 5ஆம் தேதி வாக்குப்பதிவு தொடங்க இருக்கிறது. இதுக்கு இடையில இருக்கிற நாள் நம்முடைய தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் அங்கே நடக்க இருக்குது. நடைபெற தேர்தலில் ஏற்கனவே 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் சந்திச்சாச்சு அந்த ஈரோடு. இப்போ 3வது ஒரு சட்டமன்ற உறுப்பினரை இந்த 5 ஆண்டுகளில் சந்திக்க போது, போன தடவை நாம் அங்கே ஈரோடு கிழக்கில் போய் தேர்தல் பரப்புரை செய்யும் போது அங்கே மக்கள்கிட்ட நாம கூட சில செய்திகளை வந்து சொன்னோம். அது எப்படி சொன்னோம்னா, இறந்தவர் EVKS Elangovan மகன். அதாவது எல்லாம் பொதுவாக என்னன்னா, தந்தை இறந்து போயிடுவார், அந்த இடத்துல வந்து மகன் நிற்பார். ஆனால் இந்த இடத்துல அதுக்கு மாறா மகன் இறந்து போயிடுறாரு, அங்கே வந்து தந்தை வந்து நிற்கிறாரு. ஆனால் மகன் வந்து இள வயசுல இருந்தவர் இறந்து போயிட்டாரு. இவர் வந்து முதுமை அடைஞ்சிட்டாரு, வயசுல மூத்தவர். அவர் வந்து அப்போ வந்து உடல்நிலை சரியில்லாமல சில மருத்துவ சிகிச்சையெல்லாம் தொடர்ச்சியாக இருந்தார். அந்த செய்திகள்லாம் நான் எல்லாருக்கும் தெரியும். அதில் வந்து நாம கூட சொன்னோம், எதுக்கு இந்த EVKS இளங்கோவன்கிறவரை இந்த தேர்தல் நிறுத்துறாங்க, அப்போ இந்த தொகுதி இன்னொரு இடைத்தேர்தல் சந்திக்க விரும்புதா அப்படின்னு நாம் அன்றைக்கே கூட சில கேள்விகளாக நம்ம வச்சுருந்தோம். அப்போ வந்து நம்ம மக்கள்கிட்ட போய் நம்ம பரப்புரைக்கு செல்லும் போது கூட அந்த செய்தியை சொன்னோம். இந்த மாதிரி வந்து நீங்கள் வாக்களிக்க போகிறவர் வயதில் மூத்தவர், உடல்நிலை சரியில்லாதவர், நீங்கள் அந்த ஒரு இடைத்தேர்தலை வந்து நீங்கள் சந்திக்க விரும்புறீங்களா, இதையெல்லாம் நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கிட்டு இந்த தேர்தலில் நீங்கள் வந்து வாக்கு செலுத்தணும். அப்போ மக்கள்கிட்டயும் அந்த பரப்புரையில் சும்மா மறைமுகமாக நம்ம சொன்னோம். ஏன்னா நமக்கு தெரியுது இல்லை, கண்ணுக்கு ஒருத்தர் வந்து நிற்கிறவர் வந்து உடல்நிலை சரியில்லாத நிற்கிறார் அப்படின்னு. அதனால நம்ம அதை வந்து செய்தியை வந்து நம்ம பதிவு பண்ணோம். இப்போ நாம் சொன்ன மாதிரி இப்போ அவர் வந்து இறந்து போயிட்டார். அப்போ மக்கள் வந்து சிந்திச்சு பாருங்க, ஒரு 5 ஆண்டுகளில் ஒரு 3 தேர்தல் வந்து ஒரு சட்டமன்ற தொகுதி சந்திக்குதுன்னா இது எவ்வளோ பெரிய பொருளாதார இழப்பு அப்படின்றத நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். தேர்தல்ன்றது வந்து சாதாரண விடயம் இல்லை. முக்கியமாக வந்து இந்த திராவிட கட்சிகள் இருக்கிற தேர்தல் வந்து சாதாரணமாக நடக்காதுன்றது எல்லாருக்கும் வந்து தெரியும். நம்ம மதுரை இடைத்தேர்தல் ஃபார்முலாவில் தொடங்கி நம்ம சென்னை RK நகர் ஃபார்முலாவில் தொடங்கி, அதுக்கு இடையில கும்மிடிப்பூண்டி தேர்தலில் வந்து ஃபார்முலாவில் தொடங்கி, இந்த மாதிரி பல ஃபார்முலாவில் வந்து தேர்தல் வந்து நடந்திருக்குது. அப்போ எப்படியெல்லாம் வந்து பணம் வந்து ஏகப்பட்ட பணம் வந்து அங்கே செலவாச்சு, எவ்வளோ பணம் விரயமாச்சு அப்படின்னு தானே நம்ம வந்து கண்கூடாக பார்த்தோம். அந்த செய்தியின் அடிப்படையில் தான் ஒரு பண விரயம் வந்து ஒரு இடைத்தேர்தலுக்கு தேவையா அப்படின்றத வந்து எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து பல விஷயங்களை பேசியிருக்கிறாரு. அதில் வந்து எதுக்காக ஒரு இடைத்தேர்தலை வந்து தேவையில்லாமல் புகுத்தணும் ஒரு தேர்தலை, இதில் வந்து நாம் சுலபமாக வந்து ஒரு தேர்தலை அறிவிச்சிட்டு போயிடலாமே, ஏற்கனவே தேர்தல் நடந்திருக்குது, அதில் வந்து முதல் நிலையை வந்தவர் அதிகமான வாக்குகள் பெற்றவர் சட்டமன்ற உறுப்பினராக வந்துட்டார். அப்போ அவர் இறந்துட்டாருன்னா அடுத்தது யார் ரெண்டாவது அந்த இடத்துல வந்திருக்கிறாரோ, அதிக வாக்குகள் பெற்றிருக்கிறாரோ அவரை வந்து அந்த சட்டமன்ற உறுப்பினராக அறிவிச்சிட்டு போகலாமே. அப்போ இந்த பண விரயங்கள்லாம் வந்து தவிர்க்கப்படும் இல்லையா? அப்போ இந்த மோதல்கள் எல்லாம் தவிர்க்கப்படும் இல்லையா? இந்த வீண் விதண்டாவாதங்கள்லாம் தவிர்க்கப்படும் இல்லையா? அந்த வகையில் வந்து சீமான் அண்ணன் சீமான் வந்து அந்த செய்தியெல்லாம் பதிவு பண்ணியிருக்கிறார். இப்போ நாமும் அதை தான் சொல்கிறோம். இன்னைக்கு இந்த தேர்தல் நடக்க போகுது. சென்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி இளங்கோவன் நின்னார். அதே மாதிரி அண்ணா திமுக ஒரு கூட்டணி அவங்க நின்னாங்க. அதில் பிறகு இந்த பிஜேபியோ உங்கள் பாமகவோ மற்ற தேமுதிகவோ இவங்கெல்லாம் வந்து யாரும் அந்த தேர்தலில் வந்து நிற்கலை. எல்லாரும் வந்து கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் அந்த இயக்கம் அவங்க எல்லாருமே வந்து அந்த இடைத்தேர்தல் நாங்கள் நிற்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒதுங்கிட்டாங்க. இப்போ அப்போ அந்த தேர்தல்லையும் நாம் தமிழர் கட்சி தான் அந்த ரெண்டு திராவிட கட்சிகளை எதிர்த்து நின்ன ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். 2016 தொடங்கி இன்று வரை எந்த தேர்தலிலும் போட்டியிட மாட்டோம் என்ற இடத்துக்கே இடம் இல்லாமல் அனைத்து தேர்தல்களிலும் போட்டியிட்ட ஒரு கட்சி இருக்குதுன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் தனியாக அதுவும் நின்ன கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். அந்த வழியில இன்னைக்கு நடைபெற இருக்கின்ற இந்த இடைத்தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு அந்த இடைத்தேர்தலில் நிற்கிறதா அண்ணன் செந்தமிழன் சீமான் ஏற்கனவே அறிவிச்சிட்டார். இப்போ இந்த தேர்தலில் நாங்கள் நிற்க போறதில்ல அப்படின்னு அதிமுக செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நாங்கள் இந்த தேர்தலில் நிற்க போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் விஜய் ஒரு புது கட்சி வந்திருக்கிறாங்க இல்லையா, அவங்கள வந்து நாங்கள் இந்த தேர்தலில் நிற்க போறதில்ல அப்படின்னு அவங்களும் ஒதுங்கிட்டாங்க. இப்போ திமுக கூட்டணி இருக்கிறவங்க அந்த கூட்டணியோட சேர்ந்து வருவாங்க. இப்போ நிற்கிற கட்சி யார் நிற்க போறாங்க அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எதிராக ஒரு கட்சி நிற்குதுன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். சென்ற தேர்தலில் களமாடியது போல இந்த தேர்தலிலும் கண்டிப்பாக களமாடுவோம் அப்படின்ற உறுதியோட இன்னைக்கு வந்து அந்த தேர்தலை நாம சந்திக்கிறோம். இதுல நாம என்ன சொல்றோம்னா, சென்ற தடவை இந்த திராவிட கட்சி திமுக காங்கிரஸ் வேட்பாளர் நிறுத்தப்பட்டாலும் அவங்க செய்த அந்த செலவினங்கள், அங்க வேட்பாளர்களுக்கு பணம் கொடுத்தது, நகை கொடுத்தது, அவங்கள வெடிகாலையிலே அவங்கள கடத்தின்னு போய் ஆடு மாடுகள் போல ஆட்டு தொட்டியில் அடைச்சி வச்சது போல தொட்டிகள் மாதிரி கட்டி அதில் அடைச்சி வச்சு காலையிலிருந்து இரவு வரைக்கும் 3 வேளை சாப்பாடு போட்டு அங்கே அவங்களுக்கு தொலைக்காட்சி வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்து எல்லா வசதியும் நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுங்க என்னென்ன வசதின்னு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தாங்க இந்த திராவிட திமுக கட்சி. அதில் வந்து அவங்க குறைஞ்சபட்சம் அவங்க செலவு பண்ணது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கணக்கு போட்டு பார்த்தா குறைஞ்சது 500 கோடிக்கு மேலே செலவு பண்ணியிருப்பாங்கன்றது ஒரு கணிப்பு. அப்போ 2 ஆண்டுகளுக்கு முன்னாலே இருக்கின்ற நாட்களை கணக்கிட்டு 500 கோடியை ஒரு தேர்தல் கமிஷன் ஒரு தொகுதிக்கு எவ்வளவு செலவிடலான்னா 20 லட்சம் வரை செலவு செய்யலாம் அப்படின்னு ஒரு வரைமுறை வச்சிருக்குது. ஆனால் இவங்க எவ்வளோ செலவு பண்ணுறாங்க பாருங்க, 500 கோடி வரை ஒரு தொகுதிக்கு வந்து செலவு பண்ணியிருக்கிறதா செய்திகள்லாம் வந்தது. இப்போ 1.5 ஆண்டு காலம் தான் இப்போ இருக்குது. அப்போ இந்த ஆண்டு காலத்தில் கடைசி இப்போ ஒரு தேர்தல் வந்து சட்டமன்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்குது. அப்போ அந்த சட்டமன்ற தேர்தலை நோக்கித்தான் இன்னைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இடைத்தேர்தலை எப்படியாவது நாம் வென்றே தீர வேண்டும். அது எத்தனை கோடி செலவானாலும் பரவாயில்ல, அது போன தடவை 500 கோடி செலவானாலும் பரவாயில்ல, இந்த தடவை அதுக்கு மேலே 1000 கோடியை செலவானாலும் செலவு பண்ண தயாராக இருப்பாங்க. திமுகவுடைய நிலைமை அதுதான். ஏன்னா அவங்க வந்து காசு கொடுக்கல, கோட்ரு பிரியாணி வாங்கி கொடுக்கல, அந்த கம்மல் மூக்குத்தி வாங்கி கொடுக்கல, அவங்களுக்கு இப்போ கூட்டு பிரியாணி இதெல்லாம் போடல, சாப்பாடுலாம் போடலன்னா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, நல்லா தெரியும். ஏன்னா அவங்க தான் கோடி கோடியாக சம்பாதிச்சு வச்சிருக்கிறாங்கல்ல, அது வந்து மக்களுக்கு தெரியுது. அதனால நாம மக்கள்கிட்ட சொன்னாலும் இது இடைத்தேர்தல் தானேங்க, இடைத்தேர்தலை எங்களை நீங்கள் கண்டுக்காதீங்க, இது நாங்கள் போய் நேரடியாக அந்த மக்கள்கிட்ட கண்கூட நாங்கள் பார்த்தது, அவங்கக்கிட்ட நாங்கள் பரப்புரை செய்யும் போது கேட்ட செய்தி, இது இடைத்தேர்தலுங்க, ஏங்க நீங்கள் எல்லாம் எங்கள் பொழப்பு கெடுக்க வர மாதிரி இருக்குங்க நீங்கள் வர்றது, அவங்க கொடுக்குறாங்க நாங்கள் வாங்கிக்கிறோம், இந்த தேர்தலெல்லாம் விட்டுருங்க, நம்ம பொது தேர்தலில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சில வாக்காளர்கள் சொன்னதையெல்லாம் நாங்கள் எங்கள் காது பட நாங்கள் கேட்டுட்டு வந்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த தடவை நாம் தமிழர் கட்சி எதிர்க்கு நிற்க போகிறதுன்றதால எப்படியாவது நாம் அந்த இடத்துல ஜெயிச்சே ஆகணும். அதுக்கு நாம் எத்தனை கோடி செலவானாலும் செலவு பண்ணுறதுக்கு நாம் தயாராகணும் அப்படின்றதுல தற்போதே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கான தயார் நிலையில இருக்கிறாங்கன்றது தான் இன்னைக்கு நடக்கிற உண்மை. இந்த தேர்தலில் நாங்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக சென்ற தேர்தலில் எங்களுக்கு கொடுத்திருந்த நாம் தமிழர் கட்சி கொடுத்திருந்த விவசாய சின்னத்தை திட்டமிட்டு எங்ககிட்ட இருந்து முடக்கி வேற ஒருத்தங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அதனால நாங்கள் சென்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மைக் சின்னம் ஒலி வாங்கி சின்னத்தில் நின்று கிட்டத்தட்ட அந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட தனி ஒரு பெரும் கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக 8.22% வாக்குகள் பெற்றோம் அந்த ஒலி வாங்கி சின்னத்தை வச்சு. ஆனால் தற்போது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்பதால் நாம் தமிழர் கட்சி இன்று தேர்தல் ஆணையத்திடம் எங்களுக்கு நிரந்தரமான ஒரு சின்னம் வேண்டும் என்று முறையிட்டிருக்கிறது. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்னம் ஒதுக்கப்பட போகிறது என்ற ஆவல் இன்று நாம் தமிழர் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சி சொந்தங்களுக்கும் உறவுகளுக்கும் மற்றும் இன்று அந்த தேர்தலை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற பார்த்து கொண்டிருக்கின்ற நம்ம தமிழக மக்களுக்கும் ஒரு ஆவலோடு எதிர்பார்க்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி எந்த சின்னத்துல போட்டியிட போகிறது? எல்லா மக்களும் இன்னைக்கு வந்து ஆவலோட எதிர்பார்க்கிறாங்க. சீமானின் சின்னம் என்ன அப்படின்ற எதிர்பார்ப்போட இன்னைக்கு மக்கள் வந்து அங்க போட்டியிட போறது, எந்த சின்னத்துல போட்டியிட போறாங்க அப்படின்ற கேள்வியோட இன்னைக்கு வந்து மக்கள் வந்து பார்க்கறாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் ஆணையம் சின்னத்தை கேட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு குறிப்பிட்ட சின்னம் எங்களுக்கு வந்து இந்த சின்னம் வேண்டும் அப்படின்னு, அது இந்த தேர்தலில் கொடுக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்போடு நாம் தமிழர் கட்சியும் வேட்புமனு தாக்கல் செய்து அந்த தேர்தலுக்காக தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த வகையில நம்முடைய நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நடக்க இருக்கின்ற இந்த இடைத்தேர்தலில் நாம சென்ற இடைத்தேர்தல் விக்கிரவாண்டியில போய் நாம எல்லா ஊர்லயும் எப்படி களமாடணுமோ அதே மாதிரி இந்த முறை அதே போல் சென்ற தேர்தலிலும் நாம் ஈரோடு கிழக்கிலும் சென்ற தேர்தலில் நம்ம எல்லா அந்த நமக்கு கொடுக்கப்பட்ட பகுதிகளில் மக்களை போய் நேரடியாக சந்திச்சு நாம் பல முறை அவர்களை வந்து போய் சந்தித்தோம், அவங்கள்ட்ட வாக்கு சேகரித்தோம். என்னன்னா நமக்கு துரதிருஷ்டம் அந்த தேர்தலில் நாம் போய் வாக்கு கேட்கும்போது அந்த வீட்டில் ஆளுங்க தான் இல்லை. நாம் போய் பார்க்குறோம், அந்த வீட்டுங்கள்லாம் பூட்டி இருக்குது. பல வீடுகள், அதாவது 100க்கு 90% வீடுகள் பூட்டி இருக்குது. இருந்த 10% மக்கள் வந்து நம்ம நேரடியாக சந்திச்சோம், பார்த்தோம். 90% வீடுகள் பூட்டப்பட்டிருந்தது. எங்கெங்க இந்த மக்கள்லாம் எங்க இருக்கிறாங்க, வாக்கு கேட்கலாம்னு மக்களை காணோம் அப்படின்னு அந்த அங்கிருந்த சில மக்களை கேட்கும்போது எல்லாரும் காலையிலே இந்த திமுக ஒரு 60% வந்து அவங்க கூட்டம் போய் அவங்க வச்சு கடத்தி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி அண்ணா திமுக ஒரு 30%, மீதி இருந்த 30% அவங்க கூட்டம் போய் அங்க ஒரு பட்டி வச்சு அங்க அடைச்சி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பக்கம் ரெண்டு பட்டி, இந்த பக்கம் திமுக பட்டி, இந்த பக்கம் அதிமுக பட்டி. அதுனா பட்டி, அது பட்டினா தெரியுதுங்களா? ஆடு மாடுங்களாம் அடிச்சு வைப்பாங்க. அது மாதிரி பட்டி போட்டு சுற்றி போட்டு கூடாரம் போட்டு அடைச்சி வச்சிருவாங்க. அதில் வந்து எல்லாம் கொடுக்கறதெல்லாம் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து கொடுக்குறாங்க. அதனால எல்லாரும் காலையிலேயே வண்டி வந்துடும். எப்படிமா போவாங்க? காலையிலே வந்து இந்த குட்டியான வண்டி, இந்த வாகனங்கள்லாம் வந்துடும். அதில் ஏற்றி கொண்டு போயிடுவாங்க. இரவு உணவு வந்து 7 மணிக்கு கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு இரவு 8 மணிக்கு அது வந்து வீட்டில் விட்டுருவாங்க. கையில் எங்களுக்கு வந்து காசும் கொடுப்பாங்க. அந்த காசை வாங்கி நாங்கள் தேர்தல் வரையும் ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியாக இருப்போம். அதனால் எல்லாரும் இப்போ அங்கே இருக்கிறாங்க. அதனால நீங்கள் இங்கே வந்து ஓட்டு கேட்டு என்ன பண்ண போறீங்க அப்படின்னாங்க. இருக்கிற மக்களையாவது நாங்கள் பார்க்குறோம், இருக்கிற 10% மக்களையாவது நாங்கள் நேராக சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட போய் நாங்கள் வாக்குகள் கேட்டு தான் அப்போ நாங்கள் ஒரு 10% வாக்குகள் வந்து அந்த தேர்தலில் வெளியே இருந்த மக்கள் யார் எவ்வளோ ஒரு 10% மக்கள் தான் இருப்பாங்க. அந்த 10% மக்கள் தான் எங்களை நாங்கள் போய் சந்தித்து நாங்கள் களமாடி பகலில் நாங்கள் அவங்கள போய் சந்தித்து களமாடுவோம். மாலை நேரத்தில் அண்ணன் சீமானோட நாங்கள் பரப்புரை போயிட்டு பொதுக்கூட்டம் நடத்துவோம். பொதுமக்கள் அப்போ அங்கே முடிஞ்சிட்டு போகிற பொதுமக்கள்லாம் அங்கே வருவாங்க. அந்த வகையில் சென்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 10% வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறது. அதுபோல் இந்த தேர்தலை இந்த மாநில தேர்தல் ஆணையம் நேர்மையாக நேர்த்தியாக எந்த விதமான பணம் கொடுக்கல் வாங்கலும் மக்களை கொண்டு போய் பட்டியல் அடக்கி வைக்கப்படாமலும் அவர்களை வீட்டிலேயே இருக்க வைத்து ஒரு தேர்தலை சந்திக்க, நேர்மையாக சந்திக்க இந்த தேர்தல் ஆணையம் ஆவணம் செய்யும் என்றால் இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய பலத்தோடு திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்கொள்ளும் என்பதை மக்கள், தமிழ்நாடு மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான களத்தை, நேர்மையான களத்தை, நாணயமான களத்தை, பணம் கொடுக்காத ஒரு களத்தை, நகைகள் கொடுக்காத ஒரு களத்தை, கோட்டரும் பிரியாணியும் கொடுக்காத ஒரு களத்தை, பணத்தை கொடுக்காத ஒரு களத்தை இந்த தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தும் என்றால் இந்த தேர்தல் நல்ல தேர்தலாக இருக்கும், சுத்தமான தேர்தலாக இருக்கும், 100% நாணயமாக நடந்த தேர்தலாக இருக்கும். அதற்கு அந்த தேர்தலுக்கு வழிவகுக்க மாநில தேர்தல் ஆணையம் வழிவகுக்குமா?